இந்தாங்க காப்பி. இடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, இப்பதே கொண்டு வர ஆடி அசஞ்சு காப்பி. எத்தே, புள்ளைகள ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல தே, அதான் அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடந்தேன். பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருச்சுகத்தே, அதை இப்போ உங்களுக்கு போட்டுட்டு வந்து கொடுக்குறேன். ஏண்டி, ஒரு வயசான பொம்பளை இப்படி ஒட்டு திண்ணையிலேயே உட்கார்ந்து கிடக்காளே, சுட சுட காப்பியை போட்டு கொடுப்போம் அப்படின்னு அக்கறையெல்லாம் கிடையாது. நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசியா எனக்கு வந்து காப்பி போட்டு கொடுப்ப, அதை வாங்கி நான் மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்கணுமாக்கு? எத்தே, கோச்சுக்கிறாது எத்தே, வேலை இருக்கிறதுனால தான் போட்டு கொடுக்க முடியல. விடு, எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சுக்குவா. ஏட்டி, இன்னமும் நீங்களே நிக்கிறியா? போய் சாப்பாடு வேலைய பாருடி. காலையில 9 மணிக்கு கொடுக்க பாரு, அதையும் 12 மணிக்கு இழுத்துக்கிட்டு இருக்காம. ஆ ஆ, இந்த போய் சமைக்கிறேன் தே. கெளடி நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு வக்கனையா தான் திங்க பாக்குது. இந்த போன் அடிக்குதுல, காலங்காத்தால யாருமே அடிப்பாங்களோ தெரியல. கலெக்டருக்கு கூட இப்படிலாம் கால் வராது தான். யாரு காலையிலேயே போன் பண்றது? ஹலோ.
ஹலோ ராணி அக்கா, நான் தான் சின்ன பொண்ணு பேசுறேன்.
என்னடி சின்ன பொண்ணு, காலங்காத்தாலே போன் அடிச்சிருக்கிறவ?
ஏக்கா, கொஞ்ச நேரம் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயேன்க்கா.
அடியே, நான் வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்டி.
ஏக்கா, எப்ப பார்த்தாலும் தானே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, சீக்கிரமா வாக்கா.
என்னது சீக்கிரமா வான்னு சொல்லிட்டு உடனே கட் பண்ணிட்டா? எதுவும் அவசரமா இருக்குமோ? சரி, சீக்கிரமா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓடியாருவோம். எத்தே, சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணிருக்காத்தே, ஏதோ அர்ஜென்ட் போல இருக்கு, சீக்கிரமா வாங்கன்னு சொல்றா. நான் ஓடி போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓடியாரேன். ஏட்டி, வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, அதை விட்டு புட்டு எங்கேயோ ஓடுறவ. எத்தே, வந்து பாக்குறேன் தே, போயிட்டு வரேன். இவ கூட்டாளி கூப்பிடவும் என்னமா மின்னல் வேகத்துல ஓடுறா. அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி போனை போட்டு என்னைய வர சொன்ன? என்னடி விஷயம்?
அக்கா, ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் கதை பேச மரத்தடிக்கு போறேன்னு சொன்னேன். என் மாமியார் எங்கேயும் போக கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்னு சொல்லிருச்சுக்கா.
அதுக்கு?
என் மாமியார் என்னைய தானே வெளியில போக கூடாதுன்னு சொல்லிருச்சு, அதான் உன்னைய போனை போட்டு வர சொன்னேன்.
அட கேனக்கிறுக்கி, நான் வீட்டு வேலையில செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீ ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்லவும் என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடியாரே.
அட போக்கா, 24 மணி நேரமும் வீட்டையும் அடுப்படையும் தானே சுத்தி சுத்தி வந்துகிட்டு கிடக்க. இன்னைக்கு ஒரு நாள் உன் நாத்தனார் சமைக்கும்க்கா, செத்த இருக்கா, மொட்டு மொட்டுன்னு உட்காந்துருக்க போர் அடிக்குதுல.
அட போடி, உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா எனக்குமா இருக்காது? என் மாமியார் கிழிச்சு தள்ளிடுவாடி.
எக்கா, உன் மாமியார் இன்னைக்கு தான் அதிசயமா கிழிக்க போகுதாக்கு. உன் மாமியாரும் தினைக்கும் தானே கிழிக்குது, எப்பயும் தட்டி விட்டுட்டு போற மாதிரி போய்க்கிறலாக்கா, இருக்கா.
அடியே, வசந்தியவும் கூப்பிட்டு இருக்கலாம்லடி, அவளுக்கு தாண்டி நாலு லட்சம் நடக்கிற கதையெல்லாம் தெரியும். என்னைய போட்டு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கிடக்காளே.
ஏக்கா, வசந்தி அக்காக்கு போன் அடிக்காம இருப்பானா? அடிச்சேன்க்கா. அது ஏதோ சந்தைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருச்சான். போயிட்டு வந்த உடனே வீட்டுல பொருளை வச்சுட்டு வாரேண்டின்னு சொல்லிருக்குக்கா.
ஆ, சரிடி சரிடி. அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியார் எங்கடி?
காலையில ஒரு கப்பு காப்பிக்கா, அஞ்சாறு இட்லிய உள்ளக்க தள்ளிட்டு ரூமுக்குள்ள படுத்து கிடக்குக்கா.
ஓ, அப்படியாடி. அடியே சின்ன பொண்ணு, எனக்கு இப்ப தாண்டி ஞாபகம் வருது, உன் மாமியார் ஏல சீட்ல சேர்ந்திருக்கா?
ஆமாக்கா, 2 லட்சம் ஏல சீட்ல சேர்ந்துருக்கு. என் புருஷன்ட்ட காசை குடு காசை குடுன்னு அரைச்சு அரைச்சுல வாங்கிட்டு போய் கட்டிக்கிட்டு கிடக்கு.
அடியே, நேத்து குலுக்கல் சீட்டு நடந்ததுல உன் மாமியாருக்கு தாண்டி 2 லட்சம் விழுந்துச்சா?
என்ன ராணி அக்கா சொல்ற? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே.
அட ஆமாண்டி, எங்க மாமாவும் ஏல சீட்ல சேர்ந்திருக்காங்கல்ல, நேத்து உன் மாமியாருக்கு தான் விழுந்துச்சுன்னு வந்து என்கிட்ட சொன்னாங்கடி. ஏண்டி சின்ன பொண்ணு, உன் மாமியார் உங்ககிட்ட எல்லாம் சொல்லலையா?
திருட்டு கிழவி ஒண்ணும் வாய திறக்கலையேக்கா, கமுக்கமால இருக்கு.
அடியே, உன் மாமியாருக்கு ஏல சீட்டு விழுந்துருச்சுன்னு நான் சொன்னேன்னு சொல்லி புறாதடி, ஆட்டமா ஆடி புறோம். அடியே சின்ன பொண்ணு, ஊருக்கே உன் மாமியாருக்கு ஏல சீட்டுல 2 லட்சம் விழுந்தது தெரிஞ்சு போச்சு. ஆனா வீட்டுக்குள்ளவே இருக்க உனக்கு தெரியாம இருக்கேடி. என்ன குடும்பம் நடத்துறியா அப்போ?
ஏக்கா, எங்க வீட்டு கிழடி கமுக்கமா இருக்கிறத பார்த்தா 2 லட்சத்தை அப்படியே கமுக்கமா உன் மக வீட்டுக்கு குடுத்துருவா போல இருக்கே.
ஆ, திங்கிறது உங்கிறது இருக்கிறது எல்லாம் இங்க, காசை மட்டும் கொண்டு போய் அங்க கொடுத்துருமாடி. ஆ.
அக்கா, நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு என் மாமியாரும் ஒட்டு கேக்குது போல இருக்குக்கா. நான் என்ன சொன்னாலும் ம், ம், ம் மட்டும் சொல்லிக்கா.
என்னது இது? என் மருமக ராணி கிட்ட என்னைய பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கா போல இருக்கு. என்னதான் பேசிக்கிறாளுகன்னு ஒட்டு கேப்போம். என்ன சொல்ற சின்ன பொண்ணு, உன் மாமியார் இங்கிட்டு எங்கிட்டும் காணாமே.
ஏக்கா, எங்க வீட்டை பத்தி எனக்கு தெரியாதா? என் மாமியாரும் ரூம் திறக்கிற சவுண்ட் கேட்டுச்சுக்கா. ஏக்கா, சாக்காயி வாயை திறந்துகிட்டு இருக்க, நீனே காட்டி கொடுத்துருவ போல இருக்கு. நார்மலா இருக்கா. ஏக்கா, என் மாமியார் இருக்குல்லக்கா, என் மாமியாரு, எனக்கும் என் மாமியாருக்கும் 1008 சண்டை வரும்க்கா. நான் கட்டையை எடுத்து அடிச்சேன்னா அது பூரி கட்டையை எடுத்து அடிக்கும். அம்புட்டு சண்டை வரும்க்கா. இருந்தாலும் என்னை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காதுக்கா. எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி வேற யாருக்குமே கிடைக்காதுக்கா. ராணி அக்கா, உங்க மாமியாரு உங்களை எத்தனை மணிக்கு எந்திரிக்க சொல்லும்?
அடியே சின்ன பொண்ணு, என் மாமியார பத்தி மட்டும் பேசாதடி, எனக்கு கோபம் பத்திக்கிட்டு வருது. அவளாம் மனுஷியா? மனசாட்சி இல்லாம 3 மணிக்கு எந்திரிக்க சொல்றாடி. எந்திரிச்சு வீடு வாசல கூட்டி பாத்திரம் பண்டம் விளக்கி காப்பிய போட்டு சுட சுட கொண்டு போய் கொடுக்கணுமடி. கொஞ்சம் லேட் ஆயிருச்சோ ஒழுசு, அந்த காப்பிய மூஞ்சிலேயே ஊத்திடுவா மனுஷி.
ஆனா என் மாமியாரு அப்படிலாம் இல்லக்கா. என் மாமியாரு 10 மணி, 10 மணிக்கு எந்திரிச்சா போதும்னு சொல்லிருக்குக்கா.
அட பாவி, நான் எப்ப 10 மணிக்கு எந்திரிக்க சொன்னேன்? பொய் சொல்றாளே.
எந்திரிச்சோன்னா பெட் காஃபி வந்து கொடுத்துருக்கா. சுட சுட சூப்பரா இருக்கும் பாத்துக்கா. அப்படி நல்லா இருக்கும் என் மாமியார் போடுற காஃபி.
என்ன, நம்மள பத்தி நல்லதா சொல்லிக்கிட்டே இருக்கா, இவ அப்படிலாம் கிடையாதே.
ஆனா ஒண்ணுக்கா, நான் கல்யாணம் முடிச்சு வந்தப்ப என் மாமியார பார்க்க பயமா இருக்கும், டெரர் பீஸ் மாதிரி இருக்கும்க்கா. ஆனா அதுகிட்ட பழக பழக என்னை ஒரு மகளாட்டம் பாக்குதுக்கா.
என் மாமியாருக்கு மகளை விட நான் தாக்கா ஒசத்தி. நான் என்ன ஆசைப்பட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துருங்கக்கா. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிக்கா, அதிர்ஷ்டசாலி.
நம்ம மருமக நம்மள பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காளே, நம்ம மருமக நல்லவளா கெட்டவளா? அப்ப சின்ன பொண்ணு, உன் மாமியார் உன்னை திட்டவே திட்ட மாட்டாங்களா?
திட்டத்தாக்கா செய்வாங்க. ஆனா அடுத்த நொடியே வந்து மன்னிப்பும் கேட்டுருவாங்கக்கா, மன்னிப்பும் கேட்டுருவாங்க. எனக்கு அமைஞ்ச மாமியார் மாதிரி யாருக்கும் கிடைக்காதே, கிடைக்காதே. எனக்கு என்ன வேணும்னாலும் என் மாமியார்கிட்ட தாங்க கேட்பேன். கிளியா கிளிப்பாங்க. ஆனா உடனே போய் வாங்கிட்டு வந்தும் கொடுத்துருவாங்கக்கா, கொடுத்துருவாங்கக்கா.
ஓ, அப்படியாடி?
வீட்டுல ஏதாச்சும் கஷ்டம்னா போதும், அவங்க வீட்டு செயினை வச்சு கூட எனக்கு காசு தருவாங்கக்கா, காசு தருவாங்க. அவ்வளவு நல்ல எண்ணம். இப்ப கூட பாருக்கா, ஏலச்சீட்டுல 2 லட்சம் விழுந்துச்சுக்கா, 2 லட்சம். அந்த காசை எடுத்து மக வீட்டுக்கா கொடுக்க போறாங்க? இல்லக்கா இல்ல, என் மேலையும் எங்க வீட்டுக்கார் மேலையும் தானே அன்பு அதிகம், எங்களுக்கு தாக்கா கொடுப்பாங்க.
ஆமா, இவளுக்கு தானே நான் தூக்கி கொடுக்க போறேன் 2 லட்சத்தை. அதை என் மகனுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு என் மகன்கிட்ட காசை வாங்கி சீட்டு போட்டு ஏல சீட்டுல 2 லட்சம் வாங்கி வச்சிருந்தா, இவள வந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டே இருக்கா. தூக்கி கொடுப்பாங்களாம்ல, கொடுப்பாங்க. அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியாரு போயிருக்கும்டி.
அக்கா, என் மாமியார பத்தி உனக்கு தெரியாதுக்கா. அது ஜெகஜால கில்லாடி, எல்லா கதையும் கேட்டுட்டு ஏன் போகும். எங்க வீட்டுக்காரும் ஆபீஸ்ல நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பாரு ஓலக்கா. அந்த கடன் அடைக்க முடியாம இருக்காரு. அந்த காசை எங்க வீட்டுக்காரர்கிட்ட ஏன் கொடுக்கும் பாருங்க. அப்படி மட்டும் என் மாமியாரு 2 லட்சத்தை என் வீட்டுக்காருக்காக கொடுத்துச்சுன்னா இந்த தெரு முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டுவேன்க்கா, போஸ்ட் அடிச்சு ஒட்டுவேன்க்கா. என் மாமியாரு பத்திரமாத்து தங்கம், பத்திரமாத்து தங்கம்னு அந்த போஸ்டர் எழுதி ஒட்டுவேன்க்கா, எழுதி ஒட்டுவேன்க்கா.
ச்சே, என் மருமக இம்புட்டு நல்லவளா? என்னைய பத்தி ஒரு வார்த்தை கூட குறை சொல்லாம எம்புட்டு நல்ல விஷயமா பேசுறா. இவள பத்தி நான் புரிஞ்சுக்கிறாம இருந்திருக்கேனே. ஆனா இவள பத்தி ஊருக்குள்ள எல்லாம் போய் இவ திமிரு பிடிச்சவ, முதுகு வளையாதவ, ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கேனே. என் மருமகளை பத்தி நான் புரிஞ்சுக்கிறாம இருந்திருக்கேனே. நான் ஒரு பாவி, பாவி, பாவி. டேய் சின்ன பொண்ணு, உன் மாமியார் வராங்கடி.
ராணி அக்கா, என்ன குழம்பு வச்சிய?
சின்ன பொண்ணு.
எத்தே, என்னாச்சு தே? ஏன் மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு? உடம்பு இடம்பு சரியில்லையா தே?
ஒண்ணும் இல்லம்மா. என்ன மருமகளே, ஆச்சரியமா பாக்குற?
எத்தே, என்னத்தே காசு என்கிட்ட நீட்டுறீங்க?
எம்மாடி, எனக்கு நேத்து ஏல சீட்ல 2 லட்சம் விழுந்துச்சுமா, அதத்தாம்மா உன்கிட்ட குடுக்கறேன்.
என்னத்தே சொல்றீங்க?
அம்மாடி மருமகளே, உன்னைய பத்தி இன்னைக்கு தாமா நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னைய பத்தி தெரியாம உன்னைய என்னென்ன பாடுபடுத்திருக்கேன், என்னென்ன கிழிச்சிருக்கேன். இந்தா மருமகளே, நான் கஷ்டப்பட்டு எல்லா காசும் சேர்க்கறது யாருக்கு? உனக்காகவும் என் மயனுக்காகவும் தானே. புடிமா புடி. இந்தாம்மா இந்தா, இந்த காசை வச்சு என் மயன் கடன் கிடன் வாங்கியிருப்பான்ல, அதெல்லாம் அடைச்சிட்டு மிச்ச காசுக்கு நீ ஏதாச்சும் நகை வாங்கி போட்டுக்கம்மா. புடிமா.
ஏத்தே, ஏத்தே, உங்கள மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேனு தே, கொடுத்து வச்சிருக்கேனு தே.
அழுகாத மருமகளே, இந்த காசை என்ன நீ வீண் செலவா பண்ண போற? நம்ம குடும்பத்துக்கு தான் செலவழிக்க போற. இந்தா புடி. அட பாவிகளா, இந்த சின்ன பொண்ணு என்ன நடிப்பு நடிக்கிறா? காசை வாங்கிட்டாளே மாமியார்ட்ட இருந்து.
இந்த மாதிரி மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கேன்னு.
மருமகளே, அழுகக்கூடாது, அழுகக்கூடாதும்மா.
எத்தே, இது ஆனந்த கண்ணீர் தே, ஆனந்த கண்ணீர்.
அம்மாடி மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் இப்படி பாச பிணைப்பா இருக்கிறத பார்த்து ராணி வாய ஆன்னு திறந்து வச்சிருக்கா. அவங்க வீட்ல எல்லாம் மாமியார் அடிதடி சண்டை, உடைய போது மண்டைன்னு குஸ்தியா தான் இருக்கு. இந்த மாதிரி பாசமா இருக்க மாட்டாங்கல்ல. நைட்டுக்கு சூடம் சுத்தி வையுமா, கண்ணு வச்சிருக்க போறா.
ஆ, சரிங்க தே. தே, ஒரு நிமிஷம் இருங்க தே, இந்த அவங்கள வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு பேசுவோம் நம்ம.
ஆ, சரிம்மா, சரி, சீக்கிரம் அனுப்பி விடு.
ஓய் ராணி அக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா, thanks. பத்தியா, 2 லட்சத்தை வாங்கிட்டேன்.
அடியே சின்ன பொண்ணு, என்ன நடிப்பு நடிக்கிற? அவார்டே குடுக்கலாம்டி.
ஏக்கா, இப்படி நடிச்சாதான்க்கா என் மாமியார்ட்ட காசை வாங்க முடியும். ஏக்கா, நாளைக்கு காலையில நீனும் வசந்தி அக்காவும் ரெடியா இருக்கா. இந்த காசை கையில வச்சிருந்தா செலவழிஞ்சு போயிரும். போய் 2 பவனுக்கு ஒரு நெக்லஸ் பார்த்து எடுத்துட்டு வந்துருவோம்க்கா.
ஆ, சரிடி. அடியே, உனக்காக நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன்டி. ஏதாச்சும் ட்ரீட் கீட்டு வையடி.
ஏக்கா, உனக்கு இல்லாம ஏக்கா, நகை எடுத்த கையோட ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் போய் மட்டன் பிரியாணி ஆளுக்கு ஒண்ணு சாப்பிடுறோம். ஓகே தானக்கா?
ஆ, சரிடி, சரிடி. சரிடி சின்ன பொண்ணு, வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு. என் மாமியாரு தேடிக்கிட்டு கிடக்கும். நாளைக்கு பாப்போம். போயிட்டு வரவா?
ஆ, சரிக்கா, நாளைக்கு காலையில வெள்ளனத்துல கிளம்பி இருங்க.
ஆ, சரிடி, சரிடி. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, ஒரு கோயில் கொண்ட சிவகாமியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா.
மனசுக்குள்ளே பேய் புடிச்சு ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பலிக்குதம்மா, ஓ மீச முடியில் செஞ்சுக்கவே மோதிரமா, கருப்பான கையால என்ன புடிச்சான், காதல் என் காதல் கை கூடுதம்மா.
ஏ கிறுக்கு புடிச்ச சின்ன பொண்ணு, சாமிக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு என்ன பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க? அடியே, சாமிய மன உருகி வேண்டி பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கிறப்ப நீ என்னடி சினிமா பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கிறவ?
அக்கா, ஏன் சிரிக்கிறீங்க? நான் சாமி பாட்டுல நினைச்சு நான் பாடிக்கிட்டு கிடக்கேன்.
அடியே, சாமி பாட்டுக்கும் சினிமா பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம தான் பாடிக்கிட்டு கிடக்கியாடி. அடியே சின்ன பொண்ணு, ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனோட அருள் வேண்டி மனம் உருகி பாட்டு பாடி வேண்டிக்கிட்டு இருக்க முடி, காமெடிலாம் பண்ணிக்கிட்டு தெரியாத. அடியே சின்ன பொண்ணு, பாட்டு தெரிஞ்சா பாடு, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருடி, நாங்க பாடிக்கிறோம்.
சரி ராணி அக்கா, கோவப்படாதீங்க.
அடியே ராணி, என்னடி காலங்காத்தாலேயே கூட்டத்தை கூட்டி பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க, என்னடி விஷயம்? எத்தே, இன்னைக்கு ஆடி வெள்ளி இல்லத்தே, அதான் அம்மனோட அருள் வேண்டி நாங்க பாட்டு படிச்சு அம்மனை அழைச்சுக்கிட்டு இருக்கோம் தே. ஓ, அப்படியாடி? அந்த காலத்துல சாமி கும்பிட்டது இப்ப எல்லாம் மறந்து போச்சு. அடியே, கூழு கிண்டி வச்சியா சாமிக்கு? ஆ, வச்சிருக்கேன் தே. ஆடி மாசம்னாலே கூழ் தானே தே, அது இல்லாமையா?
பெரியம்மா, ஏன் நின்றுகிட்டு இருக்கீங்க? உட்காருங்க பெரியம்மா, சேர்ந்து பஜனை பண்ணுவோம்.
அட போடி, என்னால ரொம்ப நேரம்லாம் உட்கார்ந்து இருக்க முடியாது, காலு வலிக்கும். நான் போய் ரூமுக்குள்ள கொஞ்சம் குறுக்க சாய்க்கிறேன்.
ஆ, போங்க பெரியம்மா, போங்க.
ஏய் அப்பா, வீட்டுக்குள்ள நாலஞ்சு மனுஷருக்கு வந்துட கூடாது. எங்க கிடந்தாலும் மூக்குல வேர்த்த மாதிரி வந்துருமே. வீட்ல இருக்கிற பெரிய மனுஷில சொல்லணும், இன்னைக்கு ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி பிரசாதம் செய்யணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் சொல்லணும். ஒன்னும் சொல்லாது. அட விடு ராணி அக்கா, கிழடி என்னாலே இப்படித்தானே இருக்கு, என்னமோ புதுசா சொல்லிக்கிட்டு கிடக்க. எம்மா, எனக்கு காபி வேணுமா? காபி தராம இங்க என்னம்மா செய்றீங்க? பாப்பா, என் செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா? அம்மா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. அம்மா சாமி கும்பிட்டு வந்த பின்னாடி உனக்கு காப்பி ஆத்தி தரேன். அம்மா, எனக்கு இப்பயே காபி வேணும்.
ஏ அரக்கா, அப்படி உலக்கு. நாங்க என்ன வெட்டியாவா உட்காந்துக்கிட்டு இருக்கோம்? சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல. போய் உங்க ஆயாட்ட போய் கேளுடா, போடா.
ஆயாவா? ஆயானா யாரு? அடே, உங்க அப்பத்தாவை தாண்டா ஆயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்பத்தாட்ட போய் கேளு, அப்பத்தா போட்டு தருவாங்க. ம், சரிம்மா. ஏ சரோஜாக்கா, என்ன என் வாயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் சாமி பாட்டு தெரிஞ்சிச்சுன்னா பாடுங்கக்கா. அடியே ராணி, எனக்கு அவ்வளவா தெரியாதுடி. கூட்டத்தோட கோயிந்த போடுறேன்னா போடுவேன், எனக்கு தனியால பாட தெரியாதுடி.
எக்கா, உன் குரல் தான்க்கா அழகா இருக்கு, நீனே பாடுக்கா.
ம், சரிடி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே கருமாரி, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை முத்தாரம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, காளி மகமாயி உருவான வேப்பிலை, தேவி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை, வேப்பிலை. ஆடும் கரகம் எடுத்து ஆடி வருவோம். அம்பிகையே உன்னருளை தேடி வருவோம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, எங்கள் குறை தீர்க்கும் முத்து மாரியம்மா. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும் அம்மா. மாயே மகமாயே அடமந்திர சேவகியே, தாயே உமையானவளே, எங்க ஆத்தான மாரிமுத்தே.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கருத்தோடு கருங்குவிச்சு கரகம் எடுப்பேன், திரிபுரத்தாளி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். காக்க வேணும் தாயே எங்க ஊர் மக்களை நீயே.
கரகமணி கரகம், பூங்கரகமணி கரகம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க வீட்டுக்கு பூஜை பண்ண வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு அற்புதமா அம்மனுக்கு பூஜை பண்ணியாச்சு. அம்மன்ட்ட அருள் புரியணும்னு நல்ல மன உருகி வேண்டிக்கிங்க. நல்ல காசு பணம் சேரணும், நோய் நொடி இல்லாம நல்ல மனச மக்களா இருக்கணும், நல்ல புத்திய கொடுங்கன்னு அம்மன்ட்ட அருள் கேளுங்கடி. தாயே உருமாறி கருமாரி, என் புருஷன் பிள்ளைக எல்லாரும் நல்லா இருக்கணும். என் பிள்ளைக நல்லா படிக்கணும் தாயே, அருள் புரி தாயே. பண வரத்து அதிகமா இருக்கணும், செலவே இருக்க கூடாது, பணம் பெருகிக்கிட்டே போகணும். மழை வரப்ப மழை வரணும், வெயில் அடிக்கிறப்ப வெயில் அடிக்கணும். மாறி மாறி வந்தா எனக்கு துணியை காய போட முடியல சாமி. என் மாமியார் வாயை மட்டும் கொஞ்சோன்னு அடக்கி வை சாமி, கிழிக்கிறத என் காது கொடுத்து கேட்க முடியல. ஆத்தா தாயே மாரியம்மா, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் மாரியம்மா. என் புருஷன் குடிக்காம இருக்கணும், என் மாமியார் ஓவரா பேசாம இருக்கணும். என் மக சியானா எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னே சுத்திக்கிட்டு திரியிறா. நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். என் புருஷன் இனிமே குடிக்க கூடாது. குடிக்கிற காசை பூரா என் கையிலேயே கொடுக்கணும் மாரியம்மா. நீ தான் நல்ல புத்தி அவருக்கு கொடுக்கணும் மாரியம்மா.
அம்மா தாயே மாரியம்மா, காய்கறி விலையெல்லாம் அதிகமா இருக்கு. காய்கறி வாங்க முடியாத நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் மாரியம்மா. மல்லிகை பொருட்கள் அதை விட அதிகமா விலை விக்குது மாரியம்மா. நாங்கெல்லாம் எப்படி சமைச்சு சாப்பிட முடியும்? மல்லிகை பொருட்களோட விலையையும் காய்கறி விலையையும் குறைக்கணும் மாரியம்மா. குறைச்சாத்தே எங்க வீட்டுல சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட முடியும். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தை தூக்கிட்டு வீடு வீடா குழம்பு வாங்கணும் மாரியம்மா. விலையை குறைங்க மாரியம்மா.
ஆத்தா தாயே, எங்க வீட்ல காசு பஞ்சமே இருக்க கூடாது. எந்த நேரம் பார்த்தாலும் பணமழையா பொழிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீதே அருள் புரியணும். எங்க வீட்ல இருக்கிற லட்சுமி நிறைய குட்டி போடணும், நிறைய பால் கறக்கணும். அதை வச்சு நாங்க பெரிய அம்பானி மாதிரி ஆயிரணும். என் பிள்ளைகளுக்கு சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சு மருமகளை பார்க்கணும், பேரன் பேத்திகளை பார்க்கணும். இதுதான் என் ஆசை. என் ஆசையை மட்டும் நிறைவேத்தி கொடு மாரியம்மா. அம்மா தாயே, நான் உங்ககிட்ட என்னத்தை கேட்க போறேன்? நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு, தினமும் வேலையை கொடு, நான் போய் சம்பாரிச்சுக்கிறேன். ஓம் சக்தி
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. சரி ராணி, எல்லா பாட்டும் படிச்சு பஜனையெல்லாம் பண்ணியாச்சு. இனிமே என்ன செய்யணும் ராணி? வேற என்ன சரோஜாக்கா, இந்த கூழ சாமிக்கு படைச்சாச்சுல்ல, இந்த கூழ அப்படியே தூக்கிட்டு போய் மாரியம்மன் கோயில்ல வச்சு வார பக்தர்களுக்கெல்லாம் கொடுப்போம். ஆ சரி ராணி, இந்த கூழ தூக்குறதுக்கு முன்னாடி ஒரு கும்மி பாட்டு பாடிட்டு அப்புறமாட்டி தூக்குவோம்.
என்னது கும்மி பாட்டா? எனக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியாதே.
நான் சின்ன புள்ளையில பாடுனது எனக்கு அவ்வளவா ஞாபகம் வேற இல்ல. அப்படியா, எனக்கு மறந்து போச்சேடி, யாருக்குமே தெரியலையா?
ஏ சரோஜாக்கா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. ஞாபகப்படுத்தி பாடவா?
ஆ பாடுடி.
அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாய் அன்னை வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாய் அன்னை வீரமகாளி. தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன்னை தானே தன்னை நானே.
ஏ கிறுக்கு பிடிச்ச நெட்டவள்ளி, இப்பதானே சொன்ன சினிமா பாட்டுலாம் பாடக்கூடாதுன்னு.
ஏ சரோஜாக்கா, எனக்கு இந்த கும்மி பாட்டு தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பாடிக்கிறீங்க.
விடுங்க சரோஜாக்கா, இந்த பாட்டும் கும்மி பாட்டுல தான் வரும், நல்லா தான் இருக்கு. அடிய பாடுடி.
ஏ ராணியக்கா, நான் பாடுறதுலாம் சரிதே, நீங்க மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருக்க கூடாது. தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானேன்னு எச பாட்டு பாடணும், சரியா?
ஆ சரிடி சரிடி.
அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாய் அழகு வீரமகாளி. சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, அந்த சுந்தர்ராஜன் தங்கையவ அம்மா வீரமகாளி, அந்த சுந்தர்ராஜன் தங்கையவ அம்மா வீரமகாளி.
நன்னே நன்னே நானே தன தானே நன்ன நானே, தன்னே நானே நானே தன தானே நன்ன நானே. சரி சரோஜாக்கா, எல்லா பாட்டும் பாடியாச்சு, கூட தூக்குங்க, கோயிலுக்கு போவோம். ஆ சரி ராணி.